Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறவர்களே, கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்? இயேசுவினுடைய ஒரு வார்த்தை, இயேசுவின் மலை பிரசங்க ஒரு வார்த்தை. கர்த்தர் இந்த நாள் உங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உலகத்திற்கு நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. என்ன பார்த்தா இயேசு சொல்றாருன்னு கேட்கலாம். எஸ், இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு அன்பான தெய்வ ஜனமே, உங்களை பார்த்தா சொல்றது கர்த்தர் சொல்றாரு, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து இவ்வளோ ஒரு மேன்மையான வார்த்தை, கனமான வார்த்தை, உயர்வான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது. ஆனா இன்றைக்கு நம்ம வீட்டில் நம்மளை குறித்து எல்லாருக்கும் ஒரு காரியம் இருக்கும். நம்ம பிறப்பு குறித்து ஒரு காரியம் இருக்கும், பிறந்த நாளை குறித்து ஒரு காரியம் இருக்கும். நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல நாளில் பிறந்தோம், எந்த கிழமையில பிறந்தோன்ட்டு இன்னைக்கு இயேசுவை அறியாத தேவ ஜனங்களுக்குள்ள ஒரு காரியம் இருக்கும். ஆனா அவர்கள் நம்மளை பார்த்து சொல்லுகிற வார்த்தைக்கும் இயேசு இந்த நாள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அன்பு தேவஜனம், இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பார்த்து சொல்றேன், Esther நீ உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, Esther நீ உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் அப்படின்னு இயேசு என்னை பார்த்து, எஸ் லார்ட், நான் உங்களுக்கு வெளிச்சமா இருக்கிற ஆண்டவர், இந்த உலகத்துக்கு என்ன நீங்க வெளிச்சமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாள் கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, ஒருவேளை நீங்க என்ன நாட்கள்ல பிறந்திருக்கலாம், என்ன கிழமையில பிறந்திருக்கலாம், என்ன ஜாதகத்துல பிறந்திருக்கலாம், நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம். இன்னைக்கு உலகம் உங்களை வேற மாதிரியே சொல்லியிருக்கலாம். அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, ராசி இல்லாதவங்க, இது என்னைக்கு பிறந்துச்சோ அந்த நாள்லேருந்து அந்த குடும்பத்துல அநேக காரியம் இது பிறந்தன்னைக்கே சொல்லுவாங்க. தாயை மிழு முழுங்கிச்சு, தகப்பனை முழுங்கிச்சு, இது பிறந்த நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, ஜோசியம் சரியில்லை, அநேக காரியங்களை சொல்லலாம் அன்பு தேவஜனமே. ஆனால் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீதாம்மா உலகத்துக்கு வெளிச்சம், நீதாம்மா உலகத்துக்கு வெளிச்சம். பிரதர் நீங்கள் தான் உலகத்துக்கு வெளிச்சம், சிஸ்டர் நீங்கள் தான் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. ஹல்லேலூயா. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் எப்படி இருக்க முடியாதா? மறைந்திருக்க முடியாது. அது ஏன்? உயரத்தில் இருக்கிறதுனால அதை மறைக்க முடியாது. உயரத்தில் இருக்கிறதுனால அதை மறைக்க முடியாது. மலையின் மேல் இருக்கிற பட்டணம், மலையின் மேல் இருக்கிற, மலையின் மேல் கட்டப்பட்ட நகரம் மறைந்திருக்க மாட்டாது. தேவன் நம்மளை அப்படியா உயர்வும் கனத்தையும் கொடுத்து வைத்திருக்கிறார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தர் இந்த பூமிக்கு ஒளியாய் வந்தார். இந்த பூமிக்கு இயேசு கிறிஸ்து ஒளியாய் வந்தார்.
இயேசு குறிச்சி வசனங்களை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அவரே உலகத்திற்கு ஒளியா, எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியா இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்படியா நம்மளை கர்த்தர் வெளிச்சமாய் வைத்திருக்கிறார். இந்த மலை பிரசங்க வார்த்தைகளை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். அடுத்த வசனம் சொல்றது, நீங்க உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறாரு. இந்த முதலாம் வசனம் ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த போது அவருடைய சீஷரும் சீஷர்கள் அனை அவரிடத்தில் வந்தார்கள். அப்போது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், தமது வாயை திறந்து இயேசுவின் உபதேசம் அப்படியே காரியங்களை சொல்லி கொண்டு வருகிறாரு. சொல்லிக்கொண்டு வருகிறவர்கள் சொல்லிக்கொண்டு வரும்போது நீங்கள் உலகத்திற்கு உப்பா இருக்கிறீர்கள், நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் சொன்னார். ரெண்டாவது, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொன்னார். எதற்காக இப்படி சொல்லியிருக்கிறாரு? பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்போது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். ஒரு விளக்கை ஏற்றி கிராமப்புறத்துல பார்த்தீங்கன்னா, நாங்களும் ஆதி நாட்களில் வீடு கட்டி முடிச்சப்போ எங்கள் வீட்டில் கரண்ட் லைன் கிடையாது. ஆனால் விளக்கு கொளுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு உயரமான இடத்துல வைப்பாங்க. உயரமான இடத்துல வைக்கும்போது தான் அது அந்த அறை முழுவதும் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். ஆனால் விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கின் தண்டின் மேல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்போது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும், வெளிச்சம் கொடுக்கும். பதினாறாம் வசனம், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரைகளை கண்டு, நீங்கள் எதுக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள்? உலகத்திற்கு வெளிச்சமா உங்க நற்கிரியைகளை மனுஷர் காணணும். இன்னைக்கு அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய நற்கிரியைகளை இயேசு கிறிஸ்து அதனால தான் சொல்றாரு, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. அன்பு மகனே மகளே, உங்களுடைய நற்கிரியைகள் கர்த்தருடைய கிரியைகளா இருக்கணும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல சொல்லப்பட்டிருக்கு, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் பிடிபட்ட யாவரையும், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அவர் செய்த பலத்த கிரியைகளை நாமளும் செய்யும்படி, அவர் செய்த நற்கிரியைகளை பலத்த கிரியைகளை நீங்களும் நானும் செய்யும்படி, நம்மளுடைய நற்கிரியைகள் வெளிப்படும்படி நீங்கள் உலகத்திற்கு எப்படி இருக்கிறீங்க? வெளிச்சமா இருக்கிறீங்க. அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து நீங்களும் நானும் யாரு? நான் உலகத்திற்கு வெளிச்சம். என் கர்த்தருடைய அன்பை நான் வெளிப்படுத்துகிறவர், கர்த்தருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறவர், நற்செயல்களை என் வாழ்க்கை மூலம் என்னுடைய கிரியைகள் மூலம் நான் வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்ம இருக்கும்படி கர்த்தர் நம்மளை உலகத்திற்கு வெளிச்சமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளோடு நம்ம பிணைக்கப்படாதிருக்கும். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
நீதிக்கு மனிதிக்கு சம்பந்தம் ஏது? வேதம் சொல்லுது, நீதிக்கு மனிதிக்கு சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? இன்றைக்கு உலகத்தார் வேற, நம்ம வேற. கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் நம்மளை வெளிச்சமாய் வைத்திருக்கிறார். அநேக வார்த்தைகளை சொல்லலாம். நீங்களும் நானும் யாருன்ட்டு எபேசில அழகான ஒரு வசனம் இருக்கு. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீங்கள், இப்போதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமா இருந்தீங்க, இப்போது கர்த்தருக்குள் நீங்களும் நானும் வெளிச்சமா இருக்கிறோம். இப்போ கர்த்தராளுடைய ரத்தத்துல கழுவப்பட்ட நீங்க, அவரால் மீட்கப்பட்ட தேவஜனமே, நீங்களும் நானும் கர்த்தருக்குள் வெளிச்சமா இருக்கிறோம். வெளிச்சம், வெளிச்சத்தின் பிள்ளையா நம்ம நடந்து கொள்ளணுங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு அஞ்சுல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இயேசு சொன்ன வார்த்தை பார்த்தீங்களா? நீங்களும் நானும் யாரு? வெளிச்சம். ஹல்லேலூயா. வெளிச்சமா இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை என்னையும் கர்த்தர் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா வைத்திருக்கிறார். வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமா இருக்கிறோம். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளணும். இப்போது கர்த்தருக்குள் வெளிச்சமா இருக்கிற நம்ம முற்காலத்தில் அந்தகாரமா இருந்தோம், ஆனா இப்போ கர்த்தருடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கும். ஒரு அருமையான ஒரு கிராமத்துல பரம்பரை பரம்பரையா மருத்துவ தொழிலை செய்து வந்தாங்க. கை வைத்தியம் சொல்லுவாங்க, மூலிகை மருந்துகளை கை வைத்தியம் சொல்லுவாங்க. மூலிகை மருந்துகளை செய்து அந்த கிராமத்துல இருக்கிற அநேக பலவீன சுகவீனத்தோட யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலவீனமோ இருந்ததோ அப்படியே அந்த கிராமத்துல தன்னுடைய தாய் தகப்பனார் முதியோர்கள் சொன்ன காரியங்களை அந்த கை வைத்தியங்களை செய்து அநேகரை குணமாக்குது உண்டு. சில பெரிய பலவீன சுகவீனம் இருந்தால் அவர்களை அவங்களே நல்ல ஆலோசனை கொடுத்து நீங்கள் பட்டணத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு போய் நீங்கள் இந்த காரியங்களை செய்து கொள்ளுங்கன்னு அப்படியே அவங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் அவர்கள் சொல்லி அனுப்புறது உண்டு. அது மட்டும் இல்லை, வெளியே கிராமங்களிலிருந்து அந்த சுற்றி இருக்கிற கிராமங்களிலிருந்து பட்டணங்களிலிருந்தும் இவர்களுடைய பெயர் புகழ்பெற்று விலகிறத கண்டு அநேக சுற்றி இருக்கிற கிராமங்களிலிருந்தும் அநேக ஜனங்கள் வந்து தன்னுடைய பலவீனங்கள் சுகவீனங்கள் மாறும்படி இவர்கள்கிட்ட வைத்தியம் பார்த்து கொள்ளுகிறது உண்டு. அது மட்டும் இல்லை, என்ன வைத்தியம் பார்த்து கொள்ளுகிறதுனா அவர்களுக்கு இலவசமான ஒரு வைத்தியம், இலவசமான வைத்தியம், கைத்தொழில், இந்த மூலிகைகளை வைத்து அவர்கள் இலவசமா இதற்காக இப்போ அவங்க பிரயாசப்படுகிறது, அவங்க இதற்காக ஃபீஸ் வாங்குறது ஒன்றுமே கிடையாது. அவங்க மலைகளிலும் காடுகளிலும் போய் சில மூலிகைகளை கொண்டு வந்து அதை சாறு எடுத்து சில லேகியங்களை தயாரித்து அதன் மட்டுக்கு உண்டான காரியங்கள் இதை வந்து புண்ணியமாக அவர்களை செய்து கொண்டு வந்தாங்க. இது நமக்கு க கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியமாக நினச்சி அநேக ஏழை எளிய ஜனங்களுக்கு, அது மட்டும் இல்லை, அவர்கள் எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வந்தாலும் சரி, அவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் ஏழை எளியவர்களாக இருந்தாலும் செல்வந்தர்களாக, அவரை நம்பி யாரெல்லாம் வந்தாங்களோ அவர்களுக்கு அவர்கள் இலவசமாயே அந்த வைத்தியத்தை பார்க்கறது உண்டு. அது மட்டும் இல்லை, அவர்கள் மற்றவர்களுக்கு பார்க்கறது மட்டும் இல்லை, தன்னுடைய இளம் ஜெனரேஷனுக்கும் அதை சொல்லி கொடுத்து இந்த மூலிகைகள் இவ்விதமான பலவீனங்களுக்கு சுகவீனங்களுக்கு நல்ல மூலிகை இது அப்படியே தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து வந்தாங்க. அங்க இருக்கிற கிராமப்புறத்துல இருக்கிற அநேக வாலிப படிப்பு படிப்பு அறிவில்லாத சில வாலிப பிள்ளைகளுக்கும் வாலிப பெண் பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லி கொடுத்தும் வந்தாங்க. அது போல சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல பட்டணங்கள்லேருந்து வருகிறவர்களுக்கு அவர்கள் வைத்தியம் செய்கிறது உண்டு. செய்கிறது மட்டுமல்ல, அவர்கள் எத்தனை நாள் தங்கி அங்கே வைத்தியம் பார்க்கணுமோ அதே போல தன்னுடைய இடத்துல தன்னுடைய வயல் நிலத்துல அவங்க அந்த ஓலை கொட்டாயை கட்டி அவங்களுக்கு அந்த கைத்து கட்டுன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் அநேகருக்கு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரிந்திருக்காது. எனக்கு தெரிஞ்சதுனால நான் அதை சொல்கிறேன். கைத்து கட்டுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பாய், இந்த குச்சினால் செய்யப்பட்ட பாய், அதை க அதை அவங்களுக்கு கொடுத்து அவங்க தங்க வைத்து அவங்களுக்கு வைத்தியம் போகிறவருக்கு, ஏன்னா சிலருக்கு அந்த வைத்தியம் முடிச்சு அந்த வெயிலில் போகக்கூடாது, தூர பிரயாணம் போகக்கூடாது, அந்த மாதிரி காரியங்கள் இருக்கிறதுனால அவங்கள தங்க வைக்கவும் அவர்களுக்கு அந்த மூன்று வேளை உணவு கொடுக்கவும் அவங்களுக்கு அந்த பத்தியத்துக்கு உண்டான உணவுகள், அது மட்டும் இல்லை அவங்களுக்கு பாதுகாப்பு பராமரிப்பு எல்லா காரியங்களும் சந்திக்கும் சந்தித்து இவங்க அவங்கள வழி அனுப்புறது உண்டு. ஆனால் இப்படியா அவங்களுடைய நற்கிரியைகள் ஜாதிகள் கண்டாங்க, ஜனங்கள் கண்டாங்க, அநேகர் குணமாக்கப்பட்டாங்க. இதன் மத்தியில ஒரு அருமையான கர்த்தருடைய குடும்பத்தார் இவர்களை தேடி வந்தாங்க. அவர்களுடைய பலவீனங்கள் சுகவீனங்கள் அங்கே உறவு முறை கூட அவங்க கடந்து வந்தாங்க. கடந்து வரும்போது இவங்களுடைய காரியங்கள் இவங்களுடைய நற்கிரியைகளை கண்டு அப்போ தன்னுடைய உறவு முறையாரோட பெண்ணை கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்தவுடனே அந்த மகளோட பலவீனங்களுக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த கூட வந்த அந்த சகோதரனுக்கும் சகோதரருக்கு எப்படியாச்சும் இவங்களுடைய நல்ல குணங்கள் நற்கிரியைகள் இருக்குது, ஆனால் இயேசுவை இவங்க அறிந்து கொள்ளும் போது இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமா இருப்பாங்களே, கர்த்தருடைய சுவிசேஷ ராஜ்யம் தேசங்கள்ல கிராமங்களில் கட்டப்படுமே என்று அவர்களோடு அவர்கள் தங்கின நாட்கள் வரைக்கும் இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இயேசுவுடைய அன்பை பற்றி, தேவனுடைய கிரியைகளை பற்றி, நற்செயல்களை குறித்து, சிலுவை பாடு மரணங்களை குறித்து அவர்களோட பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சாங்க. அதை கேட்டு அவர்களுக்கு இப்படி ஒரு தேவன் பூமியில ஒருவர் உண்டா, இயேசு அறியாத அந்த ஜனங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு தேவன் பூமியில் இருக்கிறாரா என்பதை அவங்க கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்டு இயேசுவோட சுவிசேஷத்தை கண்டு அவர்களுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல் வந்து, இவ்வளோ அன்புள்ளவர்களா இருக்கிறீங்க, இவ்வளோ நற்கிரியைகளை செய்கிறவர்களா இருக்கிறீங்க, இந்த காரியங்கள் கர்த்தருக்கு முன்பாக அது சவையா இருக்கு, நீதியா இருக்கு, கர்த்தருக்கு இந்த கிரியைகள் பிடிச்ச கிரியைகள் நற்கிரியைகளா இருக்கு, தேவனுக்குரிய உகந்த காரியங்களை நீங்க செய்கிறீங்கன்னு. அது மட்டும் இல்ல, இந்த காரியங்களை அவங்க தேவனுடைய அன்பையை பெற்றுக்கொண்டு அவங்க ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்நாளை ஒப்பு கொடுத்தாங்க ஒப்பு கொடுத்தாங்க ஒப்பு கொடுத்தது மட்டும் இல்லை, எங்களுடைய கிரியைகளை கேட்டு அநேகர் உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம், எங்ககிட்ட நீங்க எந்த ஒரு இதுவும் வாங்காமல் நீங்கள் ஃபீஸும் எந்த ஃபீஸும் நீங்கள் வாங்காமல் நீங்கள் இந்த காரியங்களை செய்கிறது உண்டு அப்படின்னு சொல்லப்போ அப்போ அவர் கேட்டாராம், எங்கள் கிராமத்தில் நீங்கள் செய்கிறது வந்து நான் செய்கிற காரியங்கள் மருத்துவ தொழிலாக இருந்தாலும் எனக்கு நீங்கள் மருத்துவமனை கட்டி கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு சபையை கட்டி கொடுங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்ட ஜனங்க கிட்ட சொன்னாராம். எங்களுக்கு ஒரு ஆண்டவரோட வார்த்தை கேட்கும்படி இந்த இடத்துல வந்து ஊழியம் செய்யும்படி எனக்கு தெரிஞ்ச சகோதர சகோதரிகள் உண்டு, ஊழியம் செய்யும்படி இந்த இடத்துல சொந்த இடத்துல ஒரு திருச்சபை ஆலயம் கட்டி கொடுங்க அப்படின்னு ஐயா கேட்டாராம். அது என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு. அப்படியா இதை கேட்டு உங்களுக்கு என்ன விருப்பம் சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோன்னு சொன்ன ஜனங்க கிட்ட எங்களுக்கு எங்கள் கிராமத்தில் ஒரு ஆலயம் வேணும், தேவனை தொழுது கொள்ளும்படி எங்களுக்கு ஒரு ஆலயம் வேணும் என்று சொன்னதுக்கப்புறம் அவர்கள் ஆலயத்தை கட்டி முடிச்சாங்க. இவருக்கு யார் சுவிசேஷத்தை அறிவிச்சார்களோ அவர்கள் மீண்டும் அழைக்கப்பட்டு எங்களுக்கு சொன்ன அந்த சுவிசேஷம் இயேசுவை பற்றி என் கிராம ஜனங்களுக்கும் இங்கே வர ஏழை எளிய ஜனங்களுக்கும் அந்த நற்செய்தி சொல்லணும், அந்த நற்செய்தி சொல்லணும், அவர்கள் விடுதலையாக்கப்பட, எல்லா காரியங்களும் விடுதலையாக்கப்பட, பரிபூர்ண குணம் பட இந்த நற்செய்தி சொல்லும்படி தான் இந்த தேவாலயம் கட்டப்படும்படி, இந்த ஆலயம் கட்டப்படும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டோம். ஒரு பெரிய மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது பாருங்க. இயேசு அறியாத ஜனங்களுக்கு அவர்கள் கிரியைகள் நற்கிரியைகளை கண்டு அவருக்கு சுவிசேஷம் சொல்லப்பட்டது. தேவா அந்த ஆலயம் அந்த கிராமத்தில் ஆலயம் கட்டப்பட்டது. அநேகர் கூடி வருகிற ஒரு இடமா மாறினது. அவர் தேவனுக்கென்று பலத்த கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சார். இன்றைக்கும் அந்த கிராமங்கள்ல இந்த காரியங்கள் இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அநேகர் ஊழியர்கள் அந்த கிராமத்துக்கு சென்று ஊழியம் செய்கிறாங்க. இன்னைக்கு கை வைத்தியம் மட்டும் இல்லை, அவங்களால முடிஞ்ச வைத்தியம் மட்டும் செய்கிறாங்க. முடியாத காரியங்களை மருத்துவமனைக்கு அனுப்பி மற்ற வைத்தியங்களை பார்க்கலாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மக்கிட்ட சொல்ற ஒரு காரியம் என்ன? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது, மலையின் மேல் கட்டப்பட்ட நகரம் மறைந்திருக்க மாட்டாது. ஹல்லேலூயா, மறைந்திருக்க மாட்டாது. கர்த்தருடைய நற்கிரியைகளை, அவருடைய பலத்த கிரியைகளை செய்யும்படி நம்மளை கர்த்தர் எப்படி வச்சிருக்காரு? வெளிச்சமா வைத்திருக்காரு. யோவான் சுவிசேஷ புத்தகத்துல இயேசு சொல்றார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான். யோவான் சுவிசேஷ புத்தகத்துல வாசிக்கும் போது, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். யோவான் ஸ்நானகன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான். அன்பு தேவஜனமே, நீங்களும் நானும் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நற்கிரியைகளை செய்யும்படி, ஆண்டவருடைய நற்கிரியைகளை செய்யும்படி, நற்செயல்களை செய்யும்படி, அன்பான சேவையை செய்யும்படி, நம்ம வாழ்க்கை மூலம், நம்ம செய்கை மூலம் அன்பான சேவையை செய்யும்படி, நற்கிரியைகளை செய்யும்படி உங்களை என்னையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லியிருக்கார், கர்த்தரின் அன்பையும் அவருடைய வெளிச்சத்தையும் காண்பிக்கும்படி கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஹalleluya. நீங்களும் நானும் ஏறு உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சம் நமக்கு வழியை காட்டும். அன்பு தெய்வஜனமே, உலகத்துக்கு திசையை கொண்டு வரும். நாம் பாதைகளை பாதையை பாதையை ஒளிர செய்ய வேண்டும். ஹalleluya. வெளிச்சமா இருக்கிற நீங்களும் நானும் அநேகருக்கு வழி காட்டணும், திசையை கொடுக்கிறவர்களா இருக்கணும், பாதைக்கு ஒளியை கொடுக்கிறவங்க ஒளியை கொண்டு வர செய்ய வேண்டியவர்களா இருக்கிறோம். ஹalleluya. இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வழி இதில் நடவுங்கள் என்று நம்ம சொல்லுகிறவர்களா இருக்கணும். ஹalleluya. உலகத்திற்கு நாம் திசையை கொண்டு போக வேண்டும். ஆண்டவரே, என்ன நீங்க என்ன பாத்திரமா வைத்திருக்கிறீங்க, வெளிச்சமா வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இருள் இருக்கிற ஜனங்க அன்னைக்கு மாபெரும் வெளிச்சத்தை கண்டது போல இன்றைக்கு தேசங்களுக்கு ஆண்டவரே நீர் கொண்டு போங்க, நாடுகளுக்கு கொண்டு போங்க, கிராமங்களுக்கு கொண்டு போங்க. அப்பா உம்மை துதிக்கிறோம். இயேசு அறியாத ஜனங்கள் மத்தியில் எங்களை கொண்டு போங்க ஆண்டவரே. நீ நீங்க கேட்பீங்கன்னா அப்படியாப்பட்ட அழைப்பு உங்க மேல இருக்குமானா நிச்சயமா கர்த்தர் உங்களை கொண்டு போவார். நீங்க உலகத்துக்கு வெளிச்சமாய் கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். ஹalleluya. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி. உம்முடைய ஆண்டவரே நற்கிரியைகளை ஆண்டவரே எங்களுடைய நற்கிரியைகளை கண்டு அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவர் இவ்விதமா மனுஷர்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்திற்கிற எங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி எங்கள் வெளிச்சம் ஆண்டவரே அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவட்டும் அப்பா. உங்கள் கரங்களை எங்களை அர்ப்பணிக்கிறோம். சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, நீங்களும் நானும் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறோம். அவருடைய நம்மளுடைய நற்கிரியைகளை காணும்படி பரலோக தேவனுடைய பிதாவின் நாமம் மகிமைப்படும்படி நம்மளுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும்படி கர்த்தர் இந்த நாள் பேசியிருக்கிறார். நீங்க வெளிச்சமா இருக்கிறீங்க என்பதை மறந்துடாதீங்க. ஹalleluya. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்வாராக. God bless you. Have a blessed day.